ஜெர்மனியில் நாடு கடத்தல் முயற்சிகள் தோல்வியடைந்து வருவதால் புகலிட அமைப்பு கடுமையான சவால்களை எதிர்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. அதிகாரத்துவ தடைகள் மற்றும் காணாமல் போன தனிநபர்கள் காரணமாக ஒவ்வொரு ஆண்டும் ஆயிரக்கணக்கான நாடு கடத்தல் முயற்சிகள் தோல்வியடைவதாக அந்நாட்டு அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். வன்முறை தாக்குதல்கள், தீ வைப்பு மற்றும் பண மோசடி போன்ற குற்ற செயல்கள் பல்வேறு அடையாளங்கள் மற்றும் நீண்ட குற்றச்செயல் வரலாற்றை கொண்ட நபர்களால் மேற்கொள்ளப்படுகிறது. இவ்வாறு குற்றச்செயல்களை புரிபவர்கள் நாடு கடத்தப்படுவதை தவிர்க்க சட்டத்தில் உள்ள குறைபாடுகளை பயன்படுத்துகின்றனர். சிலர் அதிகாரிகள் செயற்படுவதற்கு முன்னரே துரிதமாக செயற்பட்டு வேறு நாடு ஒன்றுக்கு தப்பித்து சென்று விடுகின்றனர். முன்னதாக 19 குற்ற வழக்குகளை கொண்ட காங்கோவை சேர்ந்த நபர் ஒருவர் ஜெர்மன் போலீசார் மீது தாக்குதல் நடத்தியிருந்தார். மேலும் சிரியாவைச் சேர்ந்து தனக்கு 27 அடையாளங்களை உருவாக்கி கொண்ட நபர் ஒருவரும் கத்திக்குத்து தாக்குதல் நடத்திய நபர் ஒருவரும் சட்ட நடவடிக்கைக்கு உட்படுத்தப்பட்ட முன் காணாமல் போனார்கள். இவ்வாறு சில வெளிநாட்டவர்கள் ஜெர்மனியின் குற்ற செயல்களில் ஈடுபடுவதால் புகலிட அமைப்புகள் கடுமையான சவால்களை எதிர்கொள்கின்றன. சட்ட தடைகள், சொந்த நாடுகளின் ஒத்துழைப்பு இல்லாமை, போதிய வளங்கள் இல்லாமை ஆகிய விடயங்கள் புகலிட அமைப்புகளின் தோல்விகளுக்கான முக்கிய காரணங்களாக அதிகாரிகள் குறிப்பிடுகின்றனர்.